போட போறாங்களா என்னன்னு தெரியல. பாருங்கள், உங்கள் அணிக்கு சாதகமான கருத்துக்களை தந்து உங்கள் அணியை வலுப்பெறச் செய்யும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். நடுவர் அவர்களே, எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் பேசினாங்க. அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தாக்க, ஒரு தலைவிதியில அவங்களுக்கு தலைப்பு கிடைச்ச மாதிரி பேசிட்டு அடிச்சு போயிட்டாங்க நடுவர் அவர்களே. அதை பேசணுன்ட்டு அவங்க தலைவிதி, அதுக்கோசரம் அவங்க வந்துட்டு பேசிட்டு போயிட்டாங்க. எதிரணியினரை வந்துட்டு அரசர் சொன்னார், எல்லா வீட்டுக்கும் ஏசி போட்டுடலாம், எல்லா வீட்டுக்கும் ஏசி போட்டுடலாம் அப்படின்ட்டு. ஏசி போட்டா அதுல எத்தனை வேதி வாயுக்கள் வெளியே வருதுன்னு தெரியுமா நடுவர் அவர்களே? இதனால உலகம் வந்துட்டு வெப்பமடைதல் தான் அதிகமாகுது. ஆனா இதெல்லாம் எதுவும் தெரியாம தலைப்பு கொடுத்துட்டாங்களே, பேசிதானே ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு.
அந்த ஏசியை மட்டும்தான் பார்த்தாரு, அதுக்கு பிறகு எவ்வளவு பெரிய பேசி இருக்குன்னு தெரியாம போச்சு.
அதுக்கப்புறம் போன் அலாரம் பத்தி சொன்னாரு. போன் அலாரம் ஏன் அவரை பார்த்து நான் கேட்கிறேன், ஏன் உஸ்தாத் போன் அலாரம் வச்சுதான் நீங்க சுப்பு கேள்வீங்களா, இல்ல போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா?
இந்த போன் இல்லாத காலத்தெல்லாம் தூங்காம பதில் தொழுவலையா?
ஜி ஜி. அதுக்கப்புறம் நம்ம ஜுபைர் ஹஸ்ரத் நல்லா அற்புதமான போர்கள்லாம் போட்டாரு நடுவர் அவர்களே. என்ன அப்படின்னாக்கா, வெப்சைட் பத்தி சொன்னாரு. இஸ்லாத்தின் பேர்ல 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட வெப்சைட்கள் இருக்கு நடுவர் அவர்களே. 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட வெப்சைட். அதுல முக்காவாசி வெப்சைட் யாருன்னு பார்த்தா யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களும் நஸ்ரானிகளுக்கும் தான். நானே சரி பயான் குறிப்பு எடுக்கலாமே அப்படின்ட்டு கிதாப் ஒரு வெப்சைட் ஒண்ணு போனேன் நடுவர் அவர்களே. உள்ள போய் பார்த்தா எல்லாம் இன்டர்ஃபேஸ் எல்லாம் முஸ்லீம்கள் மாதிரி இருக்கு. உள்ள போய் பார்த்தா அபவுட் பேஜ் உள்ள போய் பார்த்தாக்க மிர்சா குலாம் அஹ்மது காதியானி அலைஹி சலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க நடுவர் அவர்களே. படிச்சவங்க இதை விட்டு தவிர்த்துக்கிட்டாங்க, படிக்காதவங்க அவங்களோட ஃபித்னாவை போய் மாத்துவாங்க நடுவர் அவர்களே. அதே போல ஆன்லைன் கிளாஸ் பத்தி சொல்லியிருந்தார். என் ஃப்ரெண்டு எனக்கு ஜூனியர் பையன், நான் வந்துட்டு படிச்சு பாஸ் பண்ணிட்டு அவன் கொரோனா பாஸ். கடைசியில டிசி வாங்க போறப்ப எப்பா எல்லாம் இங்கிலீஷ்ல தான் நடுவர் அவர்கள் எழுதணும். அவங்க அப்பா பேர் வந்துட்டு மாடசாமி, இவன் மடசாமி எழுதி வச்சிருக்கான் நடுவர் அவர்களே, மடசாமி எழுதி வச்சிருக்கான்.
மடசாமின்னு
அந்த அளவுக்கு தான் இவங்களுடைய அந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள்.
இல்ல, உண்மையில அவர் மடசாமி தான். இந்த மாதிரியான ஒரு பெத்த வச்சு அவர் மலையாளம் தான் இருக்கும்.
நடுவர் அவர்களே, அறிவியல் கண்டுபிடிப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று பார்த்தா அந்த அறிவியல் கண்டுபிடிப்பு சரிசமமாக இருக்க வேண்டும், சரிவிகிதமாக இருக்க வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் நடுவர் அவர்களே. உதாரணமா என்னன்னு பார்த்தா நம்ம சல்மான் ஹசரத் இருக்காரு. அவருக்கு கண்ணு மட்டும் பெருசா இருந்தா எப்படி நடுவர் அவர்களே இருக்கும்? ரெண்டு கண்ணு இருக்கு, ஒரு கண்ணு மட்டும் பெருசா இருந்தா, ரெண்டு மூக்கு துளைகள் இருக்கு, அதுல ஒரு மூக்கு மட்டும் படப்பா இருக்குன்னா என்ன நடுவர் அவர்களே, எப்படி நடுவர்களே இருக்கும்?
பார்க்கவே விகாரமா இருக்கும்.
ஜி, ஆமா நடுவர் அவர்களே. அதே போல மூணாவது ஒரு கால் வந்துருச்சுன்னா எப்படி நடுவர் அவர்கள் இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அறிவியல் வளர்ச்சி தான் இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு உலகத்துல ஒரு தத்துவம் இருக்கு நடுவர் அவர்களே, ஒருத்தனை ஏமாத்தணும்னாக்க அவனோட ஆசையை தூண்டணும் அப்படின்ட்டு. இந்த நவீன கண்டுபிடிப்புகள் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு மனுஷனுக்கு அந்த எப்படி சொல்றது, ஒரு மனுஷனுக்கு அதை வாங்கணும், ஒரு ஏழைக்கு வந்துட்டு அதை ஊக்கப்படுத்துறாங்க, அதை வாங்கணும், எப்படியாச்சும் வாங்கணும், கடன் பட்டு வாங்கணும், இஎம்ஐ கட்டி வாங்கணும், அந்த இஎம்ஐல அவன் சாகணும். அவங்களோட குறிக்கோள் வந்து அப்படிதான் இருக்கு நடுவர் அவர்களே. இன்னும் இவங்களுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு வந்துட்டு மக்களுடைய வாழ்க்கையை வந்து சீரா சீரழிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் நடுவர் அவர்களை சொல்லணும். அடுத்தபடியாக பார்த்தா சின்ன இப்லீஸ், பெரிய இப்லீஸை பத்தி முதல்ல பேசுவோம். அதை வச்சிருக்கிறதுனால குழந்தைகள இருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் வருது. அது பட்டியலிட்டுக்கிட்டே போகலாம். முதலாவது வந்து பாத்தீங்கன்னா உடல் பிரச்சனை, ரெண்டாவது வந்துட்டு சைபர் மிரட்டல், நான்காவது பாத்தீங்கன்னா சாலை, அது ட்விஸ்ட் நடுவர் அவர்களே கடைசியா
அந்த பெரிய இப்லீஸ் யார் முதல்ல சொல்லுங்க. ஓ, அது வேறையா?
அது வந்துட்டு மொபைல் போதை அதெல்லாம் ஏற்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்தா தூக்க கோளாறு, பார்வை கோளாறு, இத்தனையும் ஏற்படுத்திட்டு நான் நல்லவன் நான் நல்லவன் அப்படின்னு சொன்னா என்ன நடுவர் அவர்களே, அதுதான் வந்துட்டு போன். ஒரு மனுஷன் வந்துட்டு சராசரியா டாய்லெட்ல வந்து 1ல இருந்து 15 நிமிஷம் தான் நடுவர் அவர்களே அவர் இருக்கணும். டாக்டர்கள் வல்லுநர்கள் இதான் சொல்றாங்க. ஆனா நம்ம வாலிப பசங்க கையில போனை எடுத்துட்டு அவங்க பாத்ரூம் போயினாக்கா 1.5 மணி நேரத்துக்கு கம்மியா வரதில்லை நடுவர் அவர்களே. இது வந்துட்டு ஆக்கத்தை ஏற்படுத்துதா அழிவை ஏற்படுத்துதா நடுவர் அவர்களே?
அதனாலதான் பாத்ரூம் எப்ப பாரு பூட்டி கிடக்குதோ.
அதுக்கு ரெஸ்ட் ரூம்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க நடுவர் அவர்களே.
ஓ, அதனாலதான் பேரை மாத்திட்டாங்க.
ரெஸ்ட் ரூம்.
என்ன பேர் மாத்த காரணம் தெரியாம இருந்துச்சு.
ஆமா நடுவர் அவர்களே. இன்னும் 50 வயசு ஆகி வராத நோய் எல்லாம் இன்னைக்கு 28லயே வந்துருது. ஏன் அப்படின்னு பார்த்தா ஒரு மனுஷன் வந்து காலையில நல்லா வேலை செய்யணும்னா நைட்டு தூங்கணும். ஒரு மனுஷனுக்கு 8 மணி நேரம் தூக்கம்ன்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனா நம்ம பையன் வந்துட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறது, தள்ளிக்கிட்டே தள்ளிக்கிட்டே நைட்டு 3 மணிக்கு தூங்கி காலைல 10 மணிக்கு எழுதுறது. இதுதான் வந்துட்டு நிறைய நோய்களுக்கு வந்து
வாழ்க்கையே தள்ளி போயிடுச்சு.
ஆமா ஆமா நடுவர், இந்த நவீன கண்டுபிடிகள் கண்டுபிடிச்சிருக்கோம்னா வாழ்க்கையே தள்ளி போயிடுச்சு நடுவர் அவர்களே. ரைட். நான் சுபு தொழுகைக்கு போயிட்டு நடுவர் காலையில பக்கத்துல ஒருத்தர் தொழுதுட்டு இருந்தாரு.
அலாரம் வச்சு இருந்துச்சிங்களா?
இல்ல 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 நடுவர், நம்ம வந்துட்டு நம்ம போறோம். பக்கத்துல இருந்தவர் போன் இப்படி போனை இப்படி எடுத்து பார்த்தாரு. எனக்குன்னா ஷாக் ஆயிடுச்சு, என்னடா போன் கபுலாக்கத்தை தொழுகை கபுலாக்கப்பட்டது அல்லாட்ட இருந்து வகி வந்துருச்சாடா, இவன் என்ன எடுத்து பாக்குறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பையனுக்கு கண்ணு தெரியல, டைமை வந்துட்டு போன்ல பார்த்துருக்காரு அப்படின்ட்டு. அடுத்தபடியாக நடுவர் அவர்களே, பெரிய சைத்தானை பத்தி பார்த்துட்டோம். சின்ன சைத்தான் ஒன்று இருக்கான். சைத்தான் சும்மா இருந்தாலும் சின்ன சைத்தான் சும்மா இருக்க மாட்டான். அதான் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்.
அது
இன்ஸ்டாகிராம் ஜி நடுவர் அவர்களே, நிறைய பைத்தியங்கள் தான் நடுவர் அவர்களே அதை யூஸ் பண்றாங்க.
இன்ஸ்டாகிராம்.
முதலாவது வந்துட்டு 90% என் மூஞ்சியை எடுத்துட்டான் மாப்பிங் பண்றான் அப்படின்னு ஒரு சில பைத்தியம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தா பிச்சைக்காரனை விட கேவலமான பிச்சைக்காரன், லைக் வாங்குற பிச்சைக்காரன். நீங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? நீங்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா? நீங்க என்னைய ஃபாலோ பண்ணீங்களா? அந்த மாதிரி பிச்சை, கேவலமான பிச்சைக்காரன். அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மூஞ்ச தவிர எல்லாத்தையும் காட்டுற ஒரு பிச்சைக்காரன். இவங்கதான் இந்த இன்ஸ்டாகிராம்ல இன்னைக்கு நிறைய இருக்காங்க.
ஆக மொத்தத்துல எல்லாத்தையும் பிச்சைக்காரங்கிறீங்க நீங்க.
அந்த இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்க பிச்சைக்காரங்க நடுவர் அவர்களே. அதே போல என் ஃப்ரெண்டு நடுவர் அவர்களே, உண்மையா நடந்தது. போன மாசம் அவனுக்கு கல்யாணம். அந்த பொண்ணு அவனுக்கு எப்படி
எப்ப திறந்தாலும் எதை திறந்தாலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை அமுத்திடுங்க.
ஆமா நடுவர், அந்த பையனுக்கு போன மாசம் கல்யாணம், இன்ஸ்டாகிராம்லயே லவ். அந்த பொண்ணு வந்துட்டு எல்லாமே இன்ஸ்டாகிராம்லயே முடிஞ்சது. இப்ப அவன் கைது மாற்றார்கள் அவன் இல்ல, அதான் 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 நடுவர் சொல்ல வரேன்.
கல்யாணம் இன்ஸ்டாகிராமே முடிஞ்சிச்சா?
ரிசப்ஷனுக்கு பொண்ணு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்ஸ்டாகிராம்ல பார்த்த மூஞ்சியே இல்லடா இது அப்படின்றாங்க நடுவர் அவர்களே. சரி, நான் போய் மேடையில உட்காந்தா அப்படின்னா அந்த மூஞ்ச பார்க்க கூடாதுன்னு சொல்லி தானே நான் உன் கூட சுத்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க நடுவர் அவர்களே. அந்த மாதிரி சமூக சீர்கேடை தான் நடுவர் அவர்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் AI ரொம்ப முக்கியமான தலைப்பு நடுவர் அவர்களே, மிகவும் முக்கியமான தலைப்பு. ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ் அப்படின்ற ஒரு அறிவியல் அறிஞர் என்ன சொல்றாரு அப்படின்னு, எதிரணியில இருக்கிறவங்க தான், அவர் எதிரணி தான். அவரே என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, மனிதனுக்கு நிகரான கோடிங்கை, மனிதனுக்கு நிகரான கோடிங்கை இயந்திரங்களுக்கு தரப்படும். அந்த இயந்திரம் மனிதன் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் 100 இல்ல 101% சரியா செய்யும் அப்படின்ட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாரு. இன்னும் கொஞ்சம் காலம் போனா ஹாஜா ஹசரத்துக்கு பதிலாக அந்த இடத்துல ஏஐ ஹசரத் வர கூட நமக்கு காலங்கள் இருக்கு. காஜா ஹசரத் இப்ப நடுவரே காஜா ஹசரத் இருக்காரு, ஏஐ நடுவர் கூட வரலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு ஏஐ உடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கு. நடுவர் அவர்களே, இப்ப நான் சொல்ல போறது வந்துட்டு வெப்சைட்ல எடுத்தது, அவங்க சொன்னாங்க ஃபார்வர்ட் மெசேஜ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் சொல்ல போறது டேட்டா.
என்ன அப்படின்னு பார்த்தா மைக்ரோசாப்ட்ல வந்துட்டு 15,000 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க, எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாம. அதே போல இன்டெல்ல 9,100 பேர் வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. எப்ப இதெல்லாம் ஜூலை 2025 நடந்திருக்கு. அமேசான்ல 10,000 பேர் ஒரே நாள்ல வேலையை விட்டு தூக்கியிருக்காங்க. எதுக்கு யாரை தூக்கியிருக்காங்கன்னு பார்த்தா ஹெச்ஆர். ஹெச்ஆர்னா என்ன? Human resource. ஒருத்தன் வேலைக்கு வரணுமா வேணாமா அப்படின்னு டிசைட் பண்றது அந்த ஹெச்ஆர் தான் நடுவர் அவர்களே. அவர்களையே 10,000 பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க நடுவர் அவர்களே. அதே போல டிசிஎஸ்ல வந்துட்டு 12,000 பேரை வேலையை விட்டு தூக்கியிருக்கான். அனைவரும் சீனியரும் மிட் லெவல் சீனியர் தான் நடுவர் அவர்களே. அவர் சொன்னாரு இஸ்ரேலிய போர் பாலஸ்தீன போர் அப்படின்னு, இஸ்ரேலிய போர் பாலஸ்தீன போர் அப்படின்னு சொன்னாரு. இவர்களினுடைய அந்த ஏஐயும் அவர்களுடைய கிளவுட் டெக்னாலஜி தான் இஸ்ரேலினுடைய ராணுவத்திற்கும் இஸ்ரேலினுடைய அந்த உளவு அமைப்புக்கும் தங்களுடைய சர்வீசுகளையும் தங்களுடைய சப்போர்ட்டுகளையும் கொடுத்து கொண்டு இன்னைக்கு அப்பாவி இஸ்ரேலில் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொலை செய்து கொன்றுவிட்டு நவீன கண்டுபிடிப்புகள் ஆக்கத்தை தான் ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொன்னா அது எப்படி நடுவர் அவர்களே? அடுத்தபடியா இறுதியாக நடுவர் அவர்களே, நேற்றைய மனிதன் காட்டை அழித்து நாட்டை உருவாக்கினான். இன்றைய மனிதன் வானை பிளந்து தேரை ஓட்டினான். நாளைய மனிதன் உலகையே ஆளப் போறான். நம்முடைய பிள்ளைகள் இந்த உலகை ஆளவில்லை என்றாலும் பரவாயில்லை, கடைசியில் இந்த நவீன டெக்னாலஜிக்கு அடிமையாகி பார்வை இழந்து மூளை செயல் இழந்து பைத்தியமாகாமல் இருந்தால் போதும். சாமி சார் வந்து நேற்று கவிதை ரெண்டு சொன்னார். என்ன அப்படின்னு பார்த்தா, உறவுகளை மறக்க வைத்த உள்ளங்கை கருவி, உறவுகளை மறக்க வைத்த உள்ளங்கை கருவி, இது உலகையே அழிக்க வந்த உயிரற்ற பிறவி அப்படின்னு சொன்னாங்க நடுவர் அவர்களே. அடுத்து சொல்லிட்டு அடுத்து சொன்னாங்க, 6 அங்குல அளவுள்ள நீ, 6 அங்குல அளவுள்ள நீ அகிலத்தையே அடக்கி வச்ச, ஓடி ஆடி திரிஞ்சவன மூளையில உட்கார வச்ச. இந்த மாதிரி நேற்று சாமி சர்க்கார் வந்து நேற்று சொன்னார் நடுவர் அவர்களே. சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யார் ஒருவர் என்னை ஏமாற்றுவாரோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று கூறியவனாக, நடுவர் அவர்களுக்கு எச்சரித்தவனாக நான் என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
பேருக்கு ஏற்ற மாதிரி கோடு கோடுன்னு போட்டேன். நான் போடு ஏஐ தான் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு சமூகத்தினுடைய மிகப்பெரிய சீர்கேடு வேலை வாய்ப்பின்மை. எவ்வளவு சீர்கேடு இங்க பாரு. முதல் காலத்துல எல்லாம் வேலை கிடைக்க வேலைக்கு ஆள் எடுப்பாங்க, தகுதியான ஆள் இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு எல்லா பட்டதாரிகளும் உட்கார்ந்து இருக்கிறார்கள், வேலைக்கு ஆள் இல்லை. மிக அற்புதமா சொன்னார் பாருங்க, அந்த ஹெச்எம் அப்படிங்கிறவங்கள இருந்து, அதாவது இவங்கதான் வேலைக்கு தகுதியான தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள்ல 10,000 பேரை தூக்கிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த வேலைக்கு தேர்ந்தெடுக்கும் பணியில் டெக்னாலஜி வந்துருச்சு, அந்த இடத்துல மனிதர்கள் இல்லை. மனிதர்கள் இன்னைக்கு வேலை வாய்ப்பின்மை ஆகிவிடுகிறது. வேலை வாய்ப்பு இல்லைன்னா என்னவாகும்? அந்த இடத்துல பட்னி வரும், அல்லது கெட்டவைகளின் பக்கம் போக வேண்டியது வரும். மிகப்பெரிய ஒரு அழிவு இந்த சமூகத்தை எதிர்பார்த்து இருக்கிறது அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி இன்னொன்னு அழகா சொன்னாங்க, ஏஐ அப்படின்னு சொன்னாங்க. உண்மை அது. எந்த அளவுக்கு அது ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், இல்லாததை இருப்பது போல் உருவாக்க முடியும். இன்னைக்கு வந்து பலஸ்தீனத்தை அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு பக்கம் தெரிஞ்சாலும், உலகளாவிய லெவல்ல இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக சித்தரிக்கக்கூடியது இந்த ஏஐயினால் ஏற்படுகிறது அப்படின்னு மிக ஒரு ஆழமான கருத்தை வைத்திருக்கிறார்கள். எப்படி பதில் சொல்லுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல.